ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத் ஹனுமானை எப்போதும் நினைந்து வணங்கினால் புத்தி பலம் புகழ் தைரியம் பயமின்மை நோயற்ற உடல் மனத்திண்மை பேச்சுத்திறன் இவற்றையெல்லாம் அடைவோம் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகாரும் குழந்தைங்களா போன பகுதியில ஹனுமார் இலங்கையில போய் இறங்கினத பார்த்தோம் அவர் இலங்கை நகரத்தை ரொம்ப தூரத்திலிருந்து நோட்டம் விடுறாரு அந்த அழகான நகரத்துல பூஞ்சோலைகளும் மரங்களும் நிறைய இருக்கு பழ பல அடுக்கு மாளிகைகள் தெரியுது நகரோட மதில் சுவர்கள் எல்லாம் தங்கத்துல ஜொலிக்குது சாலைகளோட நுழைவாயில்கள்ல இருக்கிற அலங்கார வளைவுகள் தங்கத்திலையும் நவரத்ன கற்கள் பதிச்சும் ஜொலிக்குது பயங்கரமான ராட்சசர்கள் நகர காவல் காக்கிறது தெரியுது ஹனுமார் யோசிச்சாரு நான் பெரிய உருவத்தோட நகர்ல நுழைஞ்சு தேட ஆரம்பிச்சேன்னா நிச்சயம் மாட்டிக்குவேன் அதனால என் உருவத்தை சின்னதா ஒரு பூன அளவுக்கு மாத்திக்கிட்டு ராத்திரியில நகரத்துக்குள்ள நுழைஞ்சு தேட ஆரம்பிக்கிறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு தீர்மானிச்சாரு ராத்திரி வந்துச்சு ஆகாசத்துல நிலா எழும்பி வந்துச்சு நிலா வெளிச்சத்துல இலங்கை அவ்வளோ அழகா தெரியுது ஹனுமார் குட் குட்டி உருவத்தை எடுத்துக்கிட்டு பறந்து போய் இலங்கையில இறங்குறாரு ஊரை சுத்தி பார்த்து சீதைய தேடலாம்னு அவர் கிளம்பினப்போ திடீர்னு அவர் கண்ணு முன்னாடி பயங்கரமா இருக்கிற ஒரு பெண் வந்து நின்னு ஏய் யார் நீ எப்படி இவ்ளோ காவல் இருக்கிற இந்த இலங்கைக்குள்ள வந்த எதுக்காக வந்த சொல்லு அப்படின்னு அதட்டினா நீ யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டாரு ஹனுமார் நான் தான் இந்த இலங்கை நகரத்தோட தேவத எனக்கு தெரியாம யாரும் இங்க வர முடியாது ராவணனோட ஆணைப்படி நான் யார் கண்ணையும் படாம காவல் காக்கிறவ நீ யாரு சொல்லு நான் சாதாரணமான ஒரு வானரும் சும்மா இந்த இலங்கைய சுத்தி பார்க்க வந்தேன் சுத்தி பார்த்துட்டு நான் பாட்டுக்கு வந்த வழியில போயிருவேன் அப்படின்னாரு ஹனுமார் அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது என்னை மீறி நீ போக முடியாது அப்படி போகணும்னா நீ என்ன தோக்கடிக்காத வரைக்கும் அது சாத்தியம் இல்ல அப்படின்னு சொல்லிச்சு லங்கா தேவத அதோட நிக்கல இந்தா வாங்கிக்க அப்படின்னு ஒரு பெரிய குரல்ல கூச்சல் போட்டு ஓங்கி ஹனுமாருக்கு ஒரு அற விட்டுடுச்சு பழாருன்னு சத்தம் பெருசா கேட்டுச்சு அடி வாங்கினதும் அனுமாருக்கு சுறுசுறுன்னு ஒரு கோவம் வந்துச்சு பாருங்க அவர் இடது கை விரல்களை மடக்கி ஓங்கி அவன் மேல ஒரு குத்து விட்டாரு அல்டா இவ ஒரு பொண்ணாச்சே அப்படின்னு மனசுல தோணினதுனால சட்டுன்னு கோவத்தை குறைச்சுக்கிட்டாரு ஆனாலும் அவர் கொடுத்த அந்த ஒரு அடியோட வேகத்தை தாங்காம லங்கா லங்காதேவத நிலத்துல போய் துப்புன்னு விழுந்தா அவ மூஞ்சி இன்னும் கோரம் ஆயிடுச்சு அந்த ஒரு அடியில அவ கர்வம் எல்லாம் அடங்கி போச்சு வானரர்கள்ல சிறந்தவனே நீ மகா பலசாலி நான் உன்கிட்ட தோத்துட்டேன் முன்னொரு காலத்துல பிரம்மா எனக்கு ஒரு வரம் கொடுத்தாரு உன் லங்கை நகரம் ரொம்ப காலம் வளமா சிறப்பா இருக்கும் ஆனா என்னைக்கு நீ ஒரு வானரன் கையால அடி வாங்குறையோ அன்னிலிருந்து உன்னோட லங்கா நகருக்கு அழிவு ஆரம்பம் அப்படின்னு அப்படியே ராட்சசர்களுக்கும் அழிவு வரும்னு சொன்னாரு அவர் சொன்னது இன்னைக்கு சரியா போச்சு அந்த பொல்லாத ராவணனுக்கும் எல்லா ராட்சசர்களுக்கும் அழிவு வரத்தான் போகுது எல்லாம் அந்த சீத்தையோட காரணமாத்தான் சரி எப்படியோ போகட்டும் இனிமே உன தடுக்க நான் யாரு போ இலங்கைய சுத்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ மறைஞ்சு போயிட்டா ஹனுமாரும் நிலா வெளிச்சத்துல லங்கைய சுத்தி பார்க்க ஆரம்பிச்சாரு பல வீடுகளுக்குள்ளையும் பிரகாசமா தீபங்கள் எரிஞ்சுக்கிட்டு இருந்ததுனால ஹனுமார் இங்கையும் அங்கேயும் தாவி தாவி ஏறி எல்லா இடத்துக்குள்ளையும் பார்த்துக்கிட்டே போனார் எங்க பார்த்தாலும் பலமாடி கட்டடங்கள் எங்க பார்த்தாலும் செல்வ வளம் அங்கங்க பாட்டும் கூத்துமா இருக்கு அப்புறமா ஹனுமார் ராவணனோட அரண்மனையை தேடி போனாரு ஏராளமான குதிரைகளும் யானைகளும் கணக்கில்லாத வீரர்களும் அரண்மனைய சுத்தி இருந்தாங்க சுவர் ஜன்னல் கதவுன்னு எங்க பார்த்தாலும் தங்கமும் வைர வைடூரியங்களும் ஜொலிக்குது ராவணனோட உறவுக்காரங்க இருக்கிற வீடுகள் எல்லாத்தையும் உத்து உத்து பாத்துக்கிட்டே போனாரு ஹனுமார் ராவணனோட அரண்மனையில ஒரு மாடியில புஷ்பக விமானம் இருந்துச்சு அதுல ஏறி உட்கார்ந்தா நெனச்சப்போ நெனச்ச இடத்துக்கு பறந்து போகக்கூடிய சக்தி உள்ளது அந்த புஷ்பக விமானம் அதோட அலங்காரமும் அழகும் அனுமார மனச கொள்ள கொள்ற மாதிரி இருந்துச்சு குபேரனுக்கு சொந்தமானது அந்த விமானம் இலங்கையில ஆண்ட குபேரனை துரத்திட்டு அந்த விமானத்தையும் லங்கையையும் தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டவன்தான் ராவணன் ஒரு இடத்துல ஒரு பிரம்மாண்டமான மண்டபம் இருந்துச்சு அதுல ராவணனோட ஏகப்பட்ட அழகான மனைவிகள் இருந்தாங்க பசு கூட்டத்துக்கு நடுவுல ஒரு பெரிய காளமாடு இருக்கிற மாதிரி அங்க ராவணனும் இருந்தத பார்த்தாரு ஹனுமார் ராவணனோட இத்தனை மனைவிகள்ல யாராவது ஒருத்தி சீத்தையா இருப்பாளோ அப்படின்னு யோசிக்கிறாரு ராவணனோட மனைவிகள்லையே ஒருத்தி மட்டும் அத்த எல்லாரையும் விட நிறமாவும் ரொம்பவே அழகாவும் நிறைய அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத ஹனுமார் கவனிக்கிறாரு ஒருவேளை இவதான் சீத்தையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சாரு ஹனுமார் அப்படி ஹனுமார் கவனிச்சு பார்த்தது உண்மையில ராவணனோட பட்டத்து ராணியான மண்டோதரிய ஒரு கணம் அவரு ஆஹா நாம சீதைய கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டு துள்ளி குதிச்சாரு ஆனா அடுத்த நொடியே அவருக்கு தான் நினைச்சது தப்புன்னு தோணிடுச்சு சாஜ சீதையாவது இந்த பொல்லாத ராட்சசன் ராவணனுக்கு இணங்கி அவன் மனைவி யாரதாவது ஒரு நாளும் அப்படி நடக்காது ராமர் எப்பேற்பட்டவர் அவரோட மனைவி ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டா அவ எங்கயாவது சோகமே உருவமா ஆடை அலங்காரம்லாம் எதுவும் பண்ணிக்காம சாப்பிடவோ தண்ணி குடிக்கவோ பிடிக்காம உட்கார்ந்துட்டு இருப்பாளே தவிர இப்படி அரண்மனையில ஒரு நாளும் இருக்க மாட்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து அரண்மனை சமையற் கூடத்தையும் சுத்தி பார்த்துட்டு அரண்மனையில எங்கேயுமே சீதை இருக்கிறதா தெரியாததுனால இருந்து வெளியே வந்துட்டாரு இப்படியா ஹனுமார் இலங்கையில பல பகுதிகளிலையும் சுத்தி சுத்தி சீதைய தேடுறாரு நேரம் ஆக ஆக ஹனுமாருக்குள்ள கொஞ்சம் மனக்கலக்கம் வர ஆரம்பிக்குது என்னடா இது ராவணனோட அரண்மனை முழுசும் தேடி பாத்தாச்சு ஆனா சீத கண்ணில் படலையே அவளுக்கு என்னதான் ஆச்சு ஒருவேளை ராவணனோட கொடுமை தாங்காம சீத உசுர தியாகம் பண்ணிட்டாளோ இல்ல ராவணனே அவ தன்னோட ஆசைக்கு இணங்காததுனால அவளை கொன்னு போட்டுட்டானோ இல்ல ராவணன் ஆகாய மார்க்கமா தூக்கிக்கிட்டு வரும்போது சீதை அவன் பிடியிலிருந்து தப்பிச்சு கடல்ல கிடல்ல விழுந்துட்டாளோ ஐயோ இப்படி ஏதாவது ஏடாகூடமா ஆகியிருந்தா நான் என்ன பண்ணுவேன் திரும்பி போய் அங்கதன்கிட்ட என்ன சொல்லுவேன் ராமர் ராமர்கிட்டயும் என்ன பதில் சொல்லுவேன் சுக்ரீவன் என்ன கொன்னு போடக்கூட தயங்க மாட்டானே அப்படி இப்படின்னு அவர் என்னென்னவோ யோசிக்கிறார் இப்படியெல்லாம் நினைச்சு அடையக்கூடாதுன்னு தன்னைத்தானே மனச சமாதானம் பண்ணிக்கிட்டு நாம இன்னும் பார்க்காத இடம் எல்லாம் போய் தேடிப்பார்க்கணும் தொலைவில் இருக்கிற இடங்கள் தனியா தள்ளி இருக்கிற வீடுகள் சோலைகள் எல்லா இடங்கள்லையும் தேடணும் விடக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து தேட ஆரம்பிக்கிறாரு கடைசியா தேடி தேடி அவரு அசோகவனத்துக்கு வராரு இங்க சீதை இருக்காளான்னு நல்லா தேடி பார்த்திடலாம் இங்கேயும் நிறைய ராட்சசர்கள் காவலா இருக்க வாய்ப்பிருக்கு நாம ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஹனுமார் அந்த வனத்தோட வெளி சுவரை தாண்டி குதிச்சு உள்ள போறாரு ஹனுமார் இங்கேயாவது சீதைய நான் கண்டுபிடிக்க அருள் பண்ணணும் அப்படின்னு எல்லா தேவர்களையும் தெய்வங்களையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறாரு அந்த சோலை ரொம்பவே அழகா இருக்கு பிரம்மாண்டமா வளர்ந்திருக்கிற ஏராளமான அசோக மரங்கள் அதுல இருக்கு அதை தவிர வேற விதவிதமான மரங்களும் அங்க ஓங்கி வளர்ந்திருக்கு நிறைய பூச்செடிகளும் கொடிகளும் அழகழகா அங்கங்க வளர்ந்திருக்கு அழகான நீர்நிலைகள் வேற இருந்துச்சு அதுல எல்லாத்துலயும் தாமரைகள் பூத்திருந்துச்சு தோட்டத்துல அழகான நடைபாதைகள் இருந்துச்சு அதுலலாம் கூட வெள்ளியும் வைர வைடூரியங்களும் நிலா வெளிச்சத்துல ஜொலிச்சுச்சு கடவுளோட அருளால நான் இங்க சீதையை எப்படியும் பார்த்துடுவேன்னு தோணுது அப்படின்னு அவருக்குள்ள ஒரு நெனப்பு ஓடுச்சு இப்படியா அசோகவனத்தோட நடுப்பகுதிக்கு ஹனுமார் வந்து சேரறாரு அங்க ஒரு பிரம்மாண்டமான ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு வெள்ளை நிறத்துல அது ஜொலிக்குது அங்க அவர் கண்ணுல ஒரு காட்சிப்படுது அங்க சோகமே உருவமா ஒரு அழகான பெண் உட்கார்ந்திருக்கா அவளை சுத்தி பயங்கர தோற்றம் கொண்ட ஏராளமான ராட்சசிகள் சூழ்ந்திருக்காங்க அந்த பெண்ணோட முகம் பிறை நிலா மாதிரி இருக்கு அவ ரொம்பவே பழைய ஆடை அணிஞ்சிட்டு இருக்கா அவகிட்ட எந்த அலங்காரமும் இல்ல அவ கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு அடிக்கடி பெருமூச்சு விட்டுக்கிட்டு அவ உடம்பு மெலிஞ்சு சோர்வா இருக்கு நெருப்ப புக சூழ்ந்து அதோட வெளிச்சத்தை மறைக்கிற மாதிரி அந்த பொண்ண சோகம் சூழ்ந்து அவளோட அழக மறைக்கிற மாதிரி தோணுது இவ இவதான் சீதை அப்படின்னு ஹனுமாருக்கு உடனே போச்சு குழந்தைங்களா கடைசியா ஹனுமார் சீத்தைய கண்டுபிடிச்சாச்சு எத்தனையோ கஷ்டப்பட்டு பல திசைகள்லையும் வானரர்கள் போய் தேடினாலும் ஹனுமார்தான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருக்காரு இந்த நல்ல மங்களகரமான நிகழ்ச்சிய நாம இன்னைக்கு சிட்டுக்குருவி பாட்காஸ்ட்ல வால்மீகி ராமாயணத்துல கேட்கிற இதே சமயம் நாளைக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னிக்கு பகவான் ஸ்ரீ ராமரோட சம்பந்தப்பட்ட ரொம்பவே ஒரு முக்கியமான மங்களகரமான நிகழ்ச்சி நம்ம நாட்டுல நடக்கப் போகுது உங்கள எத்தனை பேருக்கு அதை பத்தி தெரியும் ஓ சபாஷ் இவ்ளோ பேர் கை தூக்குறீங்களே சரி அது என்ன முக்கியமான நிகழ்ச்சி மறுபடியும் சபாஷ் சரியா சொல்றீங்களே அயோத்தியில ராமர் பிறந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான ராமர் கோவில் புதுசா கட்டப்பட்டு அதோட துவக்க விழா விமர்சைய நடக்கப்போகுது அந்த கோவில்ல ராம் லல்லா அப்படின்னு சொல்லப்படுற பால ராமரோட விக்கிரகத்துக்கு நாளைக்கு போகுது நடக்கப்போகுது பிரதிஷ்டைனா சாஸ்திர பிரகாரம் மந்திரங்கள் ஓதி ஹோமங்கள் செஞ்சு ராமரோட அந்த விக்கிரகத்துக்கு உயிரூற்ற மாதிரியான சடங்கு சரியா குழந்தைங்களா ராமர் பிறந்த ராமர் ஆண்ட அதே அயோத்தி மாநகர்ல எத்தனையோ ஆயிரம் வருஷங்கள் போனப்புறம் என்ன இப்பதான் ராமருக்கு கோவில் கட்டுறாங்களா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம் அப்படி இல்ல குழந்தைங்களா பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே ராமர் பிறந்த இடத்துல அவருக்கு ஒரு பெரிய கோவில் இருந்துச்சு காலங்காலமா கணக்கில்லாம ராம பக்தர்கள் அந்த கோவிலுக்கு வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க காசி ராமேஸ்வரம் பூரி மதுரா இந்த மாதிரி இந்தியால ரொம்பவே புனிதமான ஸ்தலம் ஜனங்கள் வந்து தரிசிக்கிற ஒரு முக்கியமான நகரமாவும் தான் காலங்காலமா அயோத்தியும் இருந்துச்சு ஆனா கால ஓட்டத்துல பல கொடுமையான நிகழ்ச்சிகள் நடந்துச்சு இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு நீளமான சரித்திரமே இருக்கு நீங்களும் அத பத்தி கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுக்கணும் அதனால சுருக்கமா உங்களுக்கு இப்போ இந்த அயோத்தி ராமர் கோவில் கதைய சொல்றேன் என்ன நம்ம தேசத்தோட துரதிருஷ்டம் சுமார் ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி முகலாய மன்னர்கள் வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு படையெடுத்து வந்து நம்ம நாட்டு மன்னர்களை போரிட்டு ஜெயிச்சு பாரதத்தோட பல இடங்களை பிடிச்சு கொடுங்கோலாட்சி பண்ணாங்க அவங்க இந்தியால இருந்த எத்தனையோ கோவில்கள்ல இருந்த செல்வத்தை கொள்ளையடிச்சாங்க அதோட நிக்காம கோவில்களையெல்லாம் இடிச்சு உடைச்சு தூள் தூளாக்கினாங்க ஜனங்களை கத்தி முனையில வச்சு பயமுறுத்தி அவங்க மதத்துக்கு மதமாற்றம் பண்ணினாங்க ஒத்துக்காதவங்க பலரையும் கொல்லவும் அவங்க தயங்கல அப்படி அவங்க செதிச்சு போட்ட ஒரு கோவில்தான் அயோத்தி ராமர் கோவிலும் அதோட நிக்கல் அவங்க அயோத்தி ராமர் கோவில் இருந்த அதே இடத்துல இடிச்சு போட்டப்புறமும் மிஞ்சி இருந்த பெரிய பெரிய கோவில் தூண்களையெல்லாம் மறைக்கிற மாதிரி சுவரெல்லாம் எழுப்பி அதே இடத்துல ஒரு மசூதியை கட்டினாங்க அந்த மசூதிக்கு பேரு பாபர் மசூதி இது நடந்து சுமார் ஒரு ஐநூறு வருஷம் இருக்கும் அயோத்தி மக்கள் இதையெல்லாம் பார்த்து கொந்தளிச்சாங்க அப்பப்போ பட திரட்டி கொடுங்கோல் ஆட்சி பண்ற முகலாய மன்னர்களோட படைத்தலைவர்களோடையும் போர் வீரர்களோடையும் போரிடுவாங்க பெரும்பாலும் தோத்து போவாங்க இப்படி அயோத்தி ராமர் கோவில மீட்டெடுக்க உயிரை கொடுத்தவங்க எத்தனையோ பேர் காலப்போக்கில் அயோத்தியோட அடையாளமே மாறிப்போச்சு அயோத்திங்கிற பேரே மாறி அதுக்கு ஃபைசாபாதுன்னு பேர் வச்சுட்டாங்க ஒரு காலத்துல எவ்வளவோ பெருமையும் சிறப்பும் கொண்டிருந்த அந்த நகரம் அழுக்கும் தூசியும் குப்பையும் நிறைஞ்ச ஒரு நகரமா மாறிடுச்சு காலம் ஓடிச்சு முகலாய ஆட்சிய முறியடிச்சு பிரிட்டிஷ்காரங்களோட ஆட்சி இந்தியா முழுக்க வந்துச்சு அப்பவும் ராமர் கோவில் பிரச்சனை தான் இருந்துச்சு அங்க ராமர் கோவில் இருந்த இடம் எங்களுக்கு சொந்தமானதுன்னு இந்துக்களும் எங்களதுன்னு மசூதி கட்டினவங்களுக்கும் நடுவுல நிலத்தகராறு இருந்துகிட்டே இருந்துச்சு அந்த மசூதிக்குள்ளேயே ஒரு தடுப்பு போட்டு ஒரு பக்கம் தொழுக நடத்துனாங்க இன்னொரு பக்கம் இந்துக்கள் ராமர வழிபட்டாங்க இப்படி சில காலம் போச்சு அது சட்ட ரீதியிலான ஒரு பிரச்சனையாவும் மத ரீதியிலான ஒரு பிரச்சனையாவும் மாறிடுச்சு அதனால அந்த மசூதிய சட்ட சிக்கலில் சிக்கிய கட்டடம் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க பாபர் மசூதியில அந்த மதத்துக்காரங்க வழிபாடு பண்றதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அம்பதுல நின்னு போச்சு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச அப்புறமும் கூட ராமர் கோவில் பிரச்சனைக்கு தீர்வு வரல கோர்ட்டு கேசுன்னு இழுத்துக்கிட்டே போச்சு உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கத்தோட அனுமதியோட அந்த பழைய மசூதிக்கு உள்ளேயே ராமர் விக்கிரகத்தை வச்சு இந்துக்கள் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சாங்க அதுலேயும் கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனை பெருசாயிடுச்சு அந்த மசூதி பாழடைஞ்ச ஒரு கட்டடமா காலப்போக்கில் மாறிடுச்சு இதுல பல அரசியல் கட்சிகளும் ராமர் பிறந்த பூமியை மீட்டெடுத்து இந்துக்களுக்கு கொடுக்க எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ராமர் ஒன்னும் கடவுள் கிடையாது ராமர் கதை ஒரு கட்டுக்கதை தான் ராமர்னு யாரும் இருந்ததா சரித்திரம் இல்ல அதெல்லாம் வெறும் கற்பனைதான்னு சொல்லி இந்துக்களோட நம்பிக்கைகளை மட்டும் தட்டினாங்க வீணா மதக்கலவரம் வந்துடுமோன்னு பயந்துக்கிட்டு அரசாங்கங்கள் கூட இந்த பிரச்சனைய வெறும் சட்ட ரீதியிலான நில உரிமை பிரச்சனை அதை கோர்ட்டே தீர்மானிக்கட்டும்னு பெரும்பாலும் ஒதுங்கி நின்னாங்க ஆனா ராமர் கோவிலை எப்படியும் மீட்டெடுக்கணும்னு ஒரு பெரிய இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆரம்பிச்சுது அரசாங்கமும் கோர்ட்டுகளுமா பிரச்சனைகளை குழப்பிக்கிட்டே இருந்ததுல வெறுத்து போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் அங்க கோவில் கட்டியே தீர்வோன்னு நிறைய ஜனங்கள் கிளம்பி வழிபாடு எதுவும் நடக்காத பால் டஞ்சஞ்ச அந்த மசூதியை இடிச்சு தள்ளிட்டாங்க இது பெரிய கலவரமா விடுத்து நூத்துக்கணக்கானவங்க சாகர நிலமா ஆயிடுச்சு கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் சுப்ரீம் கோர்ட் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த இடத்துல ராமர் கோவில் இருந்துச்சு அதை இடிச்சு மசூதி கட்டினதுக்கு சரியான ஆதாரங்களை தந்ததோட அடிப்படையில அந்த இடத்துல கோவில் கட்டுறதுக்காக நிலத்தை சட்ட ரீதியா உறுதி பண்ணி தந்தாங்க இப்படி எத்தனையோ காலமா நடந்த தர்ம போராட்டத்தோட முடிவா நாளைக்கு அயோத்தியில புதுசா கட்டப்பட்டு இருக்கிற பிரம்மாண்டமான ராமர் கோவிலோட தொடக்க விழா நடக்க இருக்கு அது மட்டும் இல்ல அயோத்தியே இப்ப தலைகீழா மாறிடுச்சு ஊரு ரொம்ப சுத்தமாயிடுச்சு ரோடுங்கெல்லாம் விசாலமாயிடுச்சு சரையூ நதிக்கரை ரொம்பவே அழகான இடமா மாறிடுச்சு பல பூந்தோட்டங்கள் உருவாயிருக்கு கோவில வந்து பார்த்து ராமரை தரிசிக்க உலகத்தோட எல்லா பாகங்களிலிருந்தும் மக்கள் வர ஆரம்பிச்சாச்சு ஃபைசாபாத் ரயில்வே ஸ்டேஷன் இப்போ அயோத்தி ஸ்டேஷன் ஆயாச்சு பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமான அழகான ஸ்டேஷனா அது மாறிடுச்சு வெளிநாட்டு விமானங்கள் எல்லாம் வந்து இறங்குற மாதிரி மகரிஷி வால்மீகியோட பேர் வச்ச விமான நிலையம் பழப்பழனு புதுசா வந்தாச்சு நாளைக்கு கோவில் தொடக்க விழா நடக்கிற அந்த புனித நாள நம்ம வீட்ல விளக்கேத்தி கொண்டாடலாமா என்ன குழந்தைங்களா நீங்களும் உங்க அம்மா அப்பாவோட சேர்ந்து சாயங்காலம் வீட்ல அகல் விளக்க ஏத்தி ராமரை கும்பிடுங்க என்ன ராமரை எப்பவும் மனசுல வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும் இனி ஹனுமார் என்ன பண்ணாருங்கிறத அடுத்த வாரம் கேட்கலாம் जय श्री राम